ஆனால் இப்போ இந்த விவகாரத்தில் வந்து கத்தாருமே வந்து மிகப்பெரிய அளவுக்கு கண்டிக்கிறாங்க. இப்போ அவர்களுடைய பங்களிப்பு அப்படின்றது இதில் எப்படி இருக்கு? ஏன்னா ஏற்கனவே இஸ்ரேல் பாலஸ்தீனில் வந்து இந்த போர் நிறுத்தத்துக்கு அவங்க ஒரு முன்னெடுப்பு எடுத்தாங்க. சூடான் விஷயத்துல வந்து கத்தார் வந்து தலையிடுறதை எப்படி பார்க்கறது?
அப்படி பார்த்தா வந்து நீங்கள் அந்த போர் நிறுத்தத்துக்கு ஈஜிப்டு தான் ரொம்ப முக்கியமாக நின்னாங்க. அவங்க தானே இங்கேருந்து ஃபீட் பண்ணுறாங்க. எல்லாத்துக்குமே சுயநலம் தாங்க. அந்த சுயநலத்தில் இப்போ யுஏஇ கொடுக்குறாங்க இல்லையா, யுஏயோடு சேர்ந்து கத்தாரும் வந்து பெரிய பங்கு இல்லாமல் சின்ன பங்கு. இந்த இந்த பிரச்சனைக்கு அவங்களும் ஒரு பங்கு.
ஓ, கத்தாரும்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இறுதியாக நம்ம பார்க்கும்போது சார், நிறைய பாலஸ்தீனியர்களும் வந்து இந்த சூடான் பிரச்சனையை பேசுங்க அப்படின்னு சொல்லி அந்த இடிபாடுகளுக்கு மத்தியிலையுமே அவங்களும் குரல் கொடுக்கறதை நம்ம எப்படி பார்க்கறது?
அதாவது ஏற்கனவே பாலஸ்தீனர்களுக்கு சூடானியர்கள் வந்து ஆதரவு கொடுக்குறாங்க. அதனால் இப்போ சூடான் பிரச்சனை இருக்குல்ல, நானாவது பரவாயில்லப்பா, நீ வந்து இன்னும் மோசமாக இருக்க அப்படின்றது வந்து இவங்க மாற்றி மாற்றி குரல் கொடுக்குறாங்க. என்னத்தை குரல் கொடுத்தாலும் இந்த நல்லா சாப்பிட்டு வசதியாக இருக்கிற UAE, Saudi Arabia, Qatar, இந்த இவங்க இருக்காங்கல்ல, இதே இது வந்து நீங்கள் UAE எடுத்தீங்கன்னா ஒரு 80 வருஷத்துக்கு முன்னாடி பிச்சை எடுத்த நாடு, ஒன்றுமே இல்லை. நீங்கள் வந்து 1975 துபாய்னு போட்டு பாருங்கள், ஒன்றுமே இல்லை. அபுதாபி போட்டு பாருங்கள், ஒன்றுமே இல்லை. இப்போ எப்போ வந்து நமக்கு இப்போ ஆயில் கண்டுபிடிச்சி எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பித்தாங்களோ அதுக்கப்புறம் தான் வளம் வருது. சரி, பணம் வந்துருச்சுல, நீ வந்து டெவலப் பண்ணிகிட்டு இருக்கல, இன்னொரு நாட்டு மக்களோட சாகடிச்சு எதுக்காக? அவனுடைய முதலாளி ஒருத்தன் அங்கே சொன்னாங்கிறதுக்காக, அமெரிக்கா சொன்னாங்கிறதுக்காக வந்து கண்ணு முன்னாடி இப்படி வந்து சாகடிக்கிறிய, இது ஹராம் இல்லையா?
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.